Welcome to vibe with Aadhu. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Navaratri special javvarisi kesari. நவராத்திரிக்கு ஒரு நாள் இனிப்பும் செஞ்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணலாம். இந்த வருஷம் வித்தியாசமாக javarisi kesari பண்ணி பாருங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த ஜவ்வரிசி கேசரிக்கு ஒரு டம்ளர் ஜவ்வரிசி, ஒரு டம்ளர் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இது வந்து நைலான் ஜவ்வரிசி. இது ஒரு 150 கிராம் இருக்கும். நான் இந்த சின்ன டம்ளர்ல ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இதோட எடை வந்து பார்த்தீங்கன்னா 150 கிராம் இருக்கும். இதை 2-3 தடவை நல்லா கழுவிட்டு ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு kesari செய்யறது எப்படின்னு காட்டுறேன் பாருங்க. ஜவ்வரிசி 4 மணி நேரம் நல்லா ஊறி இருக்கு. நல்லா ஊறி இருக்கு. இதை ஒட்ட தண்ணி இல்லாத வடிச்சு எடுத்துட்டு வந்துடுறேன். இதே போல ஒரு மூடி தேங்காயை, ஒரு மீடியம் சைஸ் தேங்காயை, ஒரு மூடி தேங்காயை துருவி நல்ல கெட்டியான பாலாக ஒரு 1.25 டம்ளர் எடுத்து வச்சிருக்கேன். இது ரெண்டும் இப்போ kesari செய்ய தேவைப்படும். இந்த ஜவ்வரிசியை நல்லா வடிகட்டி கொண்டு வந்துடுறேன். வானொலி வச்சிருக்கேன். ஒரு டீஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். இதில் கொஞ்சம் நட்ஸ் எல்லாம் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். நெய் காயட்டும், பொரிச்சுக்கலாம். கொஞ்சம் கிரேப்ஸு எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். முந்திரி, பாதாம், திராட்சை. நவராத்திரிக்கு ஒரு இனிப்பு செஞ்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணலாம். இதுல தேங்காய் பால் நம்ம 1.25 டம்ளருக்கு போட்டிருக்கோம். அதை இதில் போட்டுடலாம். தேங்காய் பால் நல்லா கொதிச்சு சுண்டட்டும். இதுலயே நம்ம சேர்க்க வேண்டிய கலர் பொடியை சேர்த்துக்கலாம். லெமன் எல்லோ சேர்த்துருக்கேன். இது நல்லா கொதி வரட்டும். இந்த தேங்காய் பால்ல kesari செய்யற போது ரொம்ப டேஸ்டா வாசனையா இருக்கும். நெய்யும் உங்களுக்கு அதிகம் தேவைப்படாது. இது ஒரு மூடி தேங்காய் தான். இது நல்லா கொதி வரட்டும். கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் நல்லா கொதி வரட்டும். ஜவ்வரிசியை தண்ணி இல்லாத வடிச்சு வச்சிருக்கேன். இந்த பால் எப்படி கொஞ்சம் தேங்காய் பால் சுண்டட்டும். ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் விட்டீங்கன்னா நல்லா சுண்டிடும். இப்போ வடிகட்டி வச்ச ஜவ்வரிசியை நம்ம போட்டுக்கலாம்.
ஒரே மாதிரி ரவா கேசரியே பண்றதுக்கு டிஃப்ரெண்டான ஒரு kesari பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணலாம். ஒரு 5 மினிட்ஸ் மூடி வைக்கலாம். ஒரு டம்ளர் ஜவ்வரிசிக்கு ஒரு டம்ளர், அதே டம்ளர்ல ஒரு டம்ளர் சர்க்கரை எடுத்திருக்கேன். பாருங்க, 5 நிமிஷம் மூடி வச்சோம். ஜவ்வரிசி நல்லா வெந்திருக்கு. நம்ம இப்ப இதுல சர்க்கரையை சேர்த்துக்கலாம். வாங்குற போது நல்லா பொடி ஜவ்வரிசியா கேட்டு வாங்குங்க. பொடி ஜவ்வரிசியா போட்டீங்கன்னா நல்லா இருக்கும். நைலான் ஜவ்வரிசி பொடி ஜவ்வரிசியா வாங்குங்க. இப்ப ஃபர்ஸ்ட் இலகுன மாதிரி இருக்கும், அப்புறம் உங்களுக்கு கெட்டி ஆயிடும். ஆற ஆற கொஞ்சம் கெட்டி ஆயிடும். சர்க்கரை போட்டதுனால இலகி இருக்கு. ஏலக்காய் பவுடர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர். ஈஸியா செஞ்சிடலாம். 10 நிமிஷம் வேலை தான். தேங்காய் பாலும் ஒரு 10 நிமிஷத்துல சுண்டிடும். ஜவ்வரிசி ஊற வைக்கிறதா நேரம் தான். kesari செய்யறதுக்கு ரொம்ப சீக்கிரம் செஞ்சிடலாம். இப்ப நட்ஸ் எல்லாம் நம்ம போட்டுக்கலாம். இதுக்கு ரொம்ப நெய்யும் தேவைப்படாது. ஒரு 2 டீஸ்பூன் நெய் போட்டாலே போதும். அவ்வளவுதான். இது இப்படி இருக்கிற மாதிரி இருக்கு. நான் ஆற ஆற கெட்டி ஆயிடும். கெட்டியான பிறகு காட்டுறேன் உங்களுக்கு. நம்மளோட javvarisi kesari ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நம்ம javvarisi kesari ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, எவ்வளவு நல்லா கெட்டியா kesari பதத்துக்கு வந்துருச்சு. இதுக்கு ரொம்ப நெய் கூட தேவைப்படலை. பாருங்க, சூப்பரான javvarisi kesari ரெடி ஆயிடுச்சு. இது போல ஒரு நாள் அம்பாளுக்கு எப்பவும் ரவா kesari பண்றதுக்கு பதிலா இது போல ஒரு kesari பண்ணி சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுங்க. எல்லாருக்கும் நவராத்திரி தின நல்வாழ்த்துக்கள்.